ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஆத்தம் அன்பர்களுக்கு எங்களது அன்பான வணக்கங்கள். அச்சத்தை போக்கக்கூடிய கடவுள்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர், காவல் தெய்வமாக இருப்பவர், காலத்தை கட்டுப்படுத்தி காலத்திற்கே அதிபதியாக விளங்கக்கூடியவர், எம்பெருமானோட ருத்ர வடிவமாக விளங்கக்கூடியவர் பைரவர். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த பைரவருக்குன்னு தனி கோயில்கள் ரொம்பவே அரிது. அதுலேயும் உலகத்திலேயே மிக உயரமான பைரவர் சிலை கொண்ட ராஜகோபுரத்திற்கு பதிலாக 39 அடி உயர பைரவர் சிலையே நம்மளுக்கு வாயிலாக, நுழைவு வாயிலாக சிறப்பு வாய்ந்த அப்படிப்பட்ட ஒரு கோயிலை பற்றி தான், அந்த வரலாறை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட பைரவ வழிபாடு தரும் நன்மைகள், இந்த மாதிரியான அரிய ஆன்மீக தகவல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி தினத்தில் பைரவருக்கு சிறப்பு வழிபாடு செய்கிறதுனால பல நன்மைகளை நம்ம பெறலாம். ஜாதகத்தில் சனி பகவானோட குருவாகவும் 12 ராசிகள் 8 திசைகள் ஆகியவற்றை கட்டுப்படுத்துபவராகவும் காலபைரவர் இருக்கிறார். எம்பெருமானோட கோயிலில் முதல் வழிபாடு விநாயகருக்கும் நிறைவு வழிபாடு அப்படிங்கிறது பைரவருக்கும் நடைபெறுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட பைரவர் எம்பெருமானோட ருத்ர வடிவமாக திகழ்வதற்கு காரணம் என்ன? பைரவர் தோன்றி வரலாறு என்ன? அதை நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அந்தகாசுரன் எனும் அசுரன் சிவபெருமானோட பெற்ற வரத்தால் ஆணவம் கொண்டு தேவ முனிகளை வதைக்கிறான். தேவர்களை பெண் வேடமிட்டு சாமரம் வீசும் ஏவலை செய்யும்படி பணிக்கிறான். அந்தகாசுரன் சிவனிடமிருந்து இருள் என்னும் பெரும் சக்தியை பெற்றமையால் உலகை இருள்மயமாக்க ஆட்சி செய்கிறான். தேவர்களும் முனிவர்களும் அவனை அழிக்க எம்பெருமானிடம் மனமுருகி வேண்டினார்கள். தாருகாபுரத்தை எரித்த காலாக்னியை பைரவ மூர்த்தியாக சிவன் மாற்றினார். 8 திசைகளிலும் இருந்த இருளை நீக்க 8 பைரவர்கள் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. அவர்களின் கருணையால் அந்தகாசுரன் அழிகிறான். இதுவே பைரவர் அவதரித்த நோக்கம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பைரவர் சொர்ணாகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் என்னெல்லாம் அழைக்கப்படுகிறார். இவர் வைரவர் அப்படிங்கிறதும் அழைக்கப்படுறதும் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். சிவபெருமானோட அவதாரங்களில் ஒன்றான சொர்ண ஆகர்ஷணவாக பைரவர் கருதப்படுகிறார். அவருக்கு 63 குழந்தைகள் இருப்பதாகவும் அவர்களில் முதல் குழந்தை காலபைரவர் அப்படின்னு குறிப்பிடப்படுது. காலபைரவர் சிவபெருமானோட ருத்ர உருவமாக சொல்லப்படுகிறார். சிவபெருமான் கோவில்களில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர் பைரவர். 12 கைகளோட நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் காட்சி தருவர் பைரவர்.
தலைவிதியையே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர் இந்த காலபைரவர். கோவில்னாலே ராஜகோபுரம் தான் நமக்கு பிரம்மாண்டமான நினைவில் வரும். இந்த சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலில் ராஜகோபுரத்துக்கு பதிலாக 39 அடி உயரத்தில் பிறந்த மேனியாக காலபைரவர் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. நம்ம எங்கேயுமே காண முடியாத ஒரு சிறப்பு வாய்ந்த அம்சமாக இருக்குது. ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த உலக அதிசயமாக போற்றப்படக்கூடிய உலகத்திலேயே உயரமான ஒரு கோவிலாக, பைரவர் கோவிலாக, பைரவர் சிலை கொண்ட கோவிலாக இருக்கக்கூடிய இந்த திருத்தலம் நம்மளோட தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை அருகே ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் இவருக்கு கால பைரவருக்குன்னே தனி கோவிலுங்கிறது அமையப்பட்டுள்ளது. தென்னக காசி அப்படின்னு சிறப்போடையும் இந்த பைரவர் கோவில் அழைக்கப்படுறது ரொம்பவே விசேஷம். அதுக்கான காரணமும் இருக்கிறது. 39 அடி உயரமும் 18 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்ட உருவ சிலையில தன்னோட 4 கரங்களோட காட்சியளிக்கிறார். அவரோட கரங்களில் பார்த்தோம்னா உடுக்கை, வேல், சூலம், அட்சய பாத்திரம் தாங்கி தன்னோட வாகனமான நாயோட அருள்பாலிக்கிறார். உலகத்திலேயே மிக உயரமான பைரவர் சிலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் இடம்பெற்றிருக்கும் பைரவர் சிலைக்கு unique book of world record சான்றிதழும் அளிக்கப்பட்டிருக்குது. உலகத்தில் நம்ம வேற எங்கும் இல்லாத வகையில் 64 பைரவர்களையும் நம்ம ஒரே இடத்துல தரிசனம் பெறலாம். அப்படியான ஒரு சிறப்பும் இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு. சிவபெருமானோட 64 வகையான வடிவங்கள் ஒன்றாக இருந்து வரும் பைரவருக்கும் 64 வகையான வடிவங்கள் இருக்கதா புராணத்தில் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் தியானம் செய்கிறதுக்கு என அமைக்கப்பட்டிருக்கும் மண்டபத்தை நம்ம சுற்றி வரும்போது அந்த வெளிப்புற பகுதியில் நம்ம கவனித்து பார்த்தோன்னா பைரவரோட 64 வடிவங்களில் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம வேற எங்கேயுமே காண முடியாது. கோவிலோட கருவறையில் பார்த்தீங்கன்னா 5 அடி உயரத்தில் மூலவராக பைரவமூர்த்தி எழுந்தருளி உள்ளார். அவருக்கு முன்பாக சொர்ணலிங்கம் மற்றும் நந்தி பகவான் இருவரும் காட்சி தருகிறார்கள். காசியில் உள்ள பைரவர் கோயிலில் இருக்கிறது மாதிரியான அமைப்பு இங்கே இருக்கிறதுனால தான் தென்னக காசி அப்படின்னு புகழ் பெற்றிருக்கிறது. அப்படி என்ன அமைப்புன்னு பார்த்தோம்னா, காசியில் இருக்க பைரவர் கோயிலுக்கு கீழ்ப்புறத்தில் மயானமும் வடபுறத்தில் நீரோடையும் இருக்கும். அதே மாதிரியான ஒரு சிறப்பு இங்கே இருக்கிறதுனால இந்த திருத்தலம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை தென்னக காசி அப்படின்னு சொல்லி பக்தர்கள் சிறப்பித்து அழைக்கிறார்கள். பக்தர்களோட கடன் பிரச்சனையை தீர்க்கும் தலமாக விளங்கும் இந்த கோவிலில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மண் விளக்கு பூஜை நடைபெறுறது ரொம்ப விசேஷம். உடலில் ஏற்படக்கூடிய நோய் நொடிகள் நீங்கவும் இங்கு உள்ள பஞ்சலோக பைரவருக்கு நெய் அபிஷேகம் செய்யப்படுறது ரொம்ப சிறப்பு. எம்பெருமானோட மறு அவதாரமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த வர்ண ஆவர்ஷண பைரவர். பொதுவாக சிவபெருமானோட கோவில்களில் கால பைரவர் சன்னதியானது சிறிய அளவில் தெற்கு நோக்கி அமைந்திருக்கும். ஆனால் இந்த சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலம் ஈரோடு மாவட்டம் காங்கேயம் மெயின் ரோட்டில் அவல் பூந்துறை ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படிங்கிற கிராம பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தல பைரவர் மேற்கு பார்த்து அமர்ந்திருப்பது தனிச்சிறப்பாகும்.
பொதுவாகவே ஜோசியத்தில் சனீஸ்வரரோட குரு பைரவர் அப்படின்னு அழைக்கப்படுவார். பைரவரை அப்படி நம்ம மனமுருகி வழிபடும் போது சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். இதனால் சனி தோஷம் அதனால் அவதிப்படுபவர்கள், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இதனால் அதிக துன்பங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கவங்க பைரவரை மனமுருகி வழிபடும் போது, ராகுகால பூஜைகளில் நம்ம பைரவரை வழிபடும் போது நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், தோஷங்கள் யாவும் நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதோட நவகிரகங்களோட பிராணனாக பைரவர் இருப்பதனால நவகிரகங்கள் எந்த ஒரு கிரக பயிற்சியினாலும் தீய பலன்கள் வந்தாலும் பைரவரை வழிபடலாம். நிச்சயம் நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். அதோட பார்த்திங்கன்னா கால பைரவரை பக்தியோடு வழிபாடு செய்யும்போது நமக்கு பல ஆண்டு காலமாக பல காலமாக நீண்டு வளர்ந்துக்கூடிய வழக்குகளில் கூட சாதகமான அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடைபெறும். முக்கியமாக செய்வினை கோளாறுகள் அகலும், எதிரிகள் நம் முன்னே பணிவார்கள். காசி மாநகரில் காவல் தெய்வமாகவும் காக்கும் கடவுளாகவும் காலபைரவர் திகழ்கிறார். காசியில் பைரவருக்கு வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறும் அப்படிங்கிற வழக்கம் இருக்குது. இப்படியான சிறப்பு வாய்ந்த இந்த பைரவரோட வழிபாடு அப்படிங்கிறது காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி வழிபட்டு இறுதியாக காலபைரவரையும் வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்ததோட முழு பலனும் கிட்டும் அப்படிங்கிறது விதியாகும். இப்பேற்பட்ட கால அதிபதியாக சனீஸ்வரருக்கே குரு பகவானாக விளங்கக்கூடிய எம்பெருமானின் ருத்ர வடிவமாக விளங்கும் பைரவருக்குன்னு தனி கோவில், அதிலேயும் நுழைவு வாயிலாக 39 அடி உயர ஆசியாவிலேயே உலகத்திலேயே மிக உயரமான பைரவர் சிலை கொண்ட இந்த திருத்தலத்துக்கான செல்லும் வழி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஈரோடு இருந்து காங்கேயம் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது. அதோடு இந்த கோவிலுக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த திருத்தலத்தோட கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வெகு சிறப்பாக சமீபத்தில் தான் நடைபெற்றது. இந்த திருத்தலத்துக்கு ஏற்கனவே சென்று நீங்கள் பைரவரோட தரிசனம் பெற்றிருக்கீங்க அப்படின்னா தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதோட நீங்கள் ஈரோடு செல்லும் வாய்ப்பு ஏதாவது அமைஞ்சிருந்தால் கண்டிப்பாக இந்த பைரவரை சென்று வழிபட்டு அதில் உங்களுக்கு கிடைத்த அனுபவத்தையும் நீங்கள் தவறாமல் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நிறைய பேரோட பகிர்ந்துக்கும் போது இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் முன்னேற்றம் ஏற்பட்டால் அது நமக்கு கோடி புண்ணியம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறோம்.